நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் மத்திய அரசு மைக்கை ஆஃப் செய்ததற்கு விருதுநகர் தொகுதி மக்களவை உறுப்பினர் manickam togore கண்டனம் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நீட் முறைகேடுகள் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து ராகுல்காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் பேசும்போது வேண்டுமென்றே மைக் ஆஃப் செய்யப்படுவதாக குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் மத்திய பிஜேபி அரசு ஜனநாயக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருவதாகவும் manickam togore குற்றம் சாட்டினார்.
மைக் ஆஃப் செய்கின்ற பழக்கம் இருந்ததோ அதை போலவே 18வது நாடாளுமன்றத்திலும் எதிர்க்கட்சி தலைவராக ஆனதற்கு பின்னாலே ராகுல் காந்தி அவர்களை பேச விடாமல் தொடர்ந்து அதே சக்திகள் ராகுல் காந்தி அவர்களுடைய மைக்கை சுவிட்ச் ஆஃப் செய்வதில் இருக்கிறார்கள். இந்த சுவிட்ச் ஆஃப் அரசியலை நிறுத்த வேண்டும். பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவரை பேச விடாமல் இருந்த எந்த ஜனநாயகமும் வெற்றி பெற்றதாக கிடையாது. தொடர்ந்து இந்த புதிய கட்டடங்கள் கட்டியவர்களும் சரி, புதிய பாராளுமன்றம் கட்டிவிட்டோம், மிகப்பெரிய டிஜிட்டல் இந்தியாவை உருவாக்கிவிட்டோம் என்று சொல்பவர்கள் எதிர்க்கட்சிகளை பேச விடாமல் ஆக்குகின்ற இந்த பழக்கம் நிறுத்தப்பட வேண்டும்.